நம்மளுடைய உடம்புல 6 சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி, எப்படி அந்த 6 சக்கரங்களை ஆக்டிவேஷன் பண்ணிக்கணுமோ அது மாதிரி இருக்கக்கூடிய நவகிரகங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நமக்கு ரொம்ப முக்கியமாக, எப்படி திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படின்னு ஒவ்வொரு கிழமைகளும் சொல்கிறோமோ அது மாதிரி 2 கிரகங்கள் சாயா கிரகங்கள்னு சொல்கிற மாதிரி எல்லாமே வேதத்தில் சொன்னதே தான் நம்மளுடைய நாட்களாகவும் தினங்களாகவும் டெய்லி பஞ்சாங்கத்தில் வச்சுட்டு வரோம். அதில் இன்னைக்கு அந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது அந்த குரு அப்படிங்கிறவர் வாக்தேவதையாக சொல்லப்படுறார். வாக்குக்கு, அதுக்கப்புறம் சந்தான அபிவிருத்திக்கு எல்லாத்துக்குமே குரு சொல்லப்படுறார். அது மாதிரி ரொம்ப அருமையான புண்ணியமான காலம் இது. அந்த நாளில் நவகிரகங்களை பற்றி நம்ம ஒரு 10 நிமிஷம் பேசியோ கேட்டோ இல்லை நவகிரகங்களை நினச்சோ எல்லாருக்கும் சிரேயசு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெரிய யாக ரூபமாகவும் மந்திர பட்டனமாகவும் மந்திர ஜபமாகவும் பூஜையாகவும் அர்ச்சனையாகவும் பல விதமாக அதில் நம்மளுடைய மனசை செலுத்த வேண்டி இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு ஆகியிருக்கு. அதில் நவகிரகங்கள் அப்படின்னு வரும்பொழுது நித்திய நம்மளுடைய அனுஷ்டானத்திலேயே சந்தியாவந்தனத்திலேயே கேசவாதி தர்ப்பணம் அப்படின்னு வரும்பொழுது அதில் நவகிரகங்களுக்கெல்லாமும் நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம். அப்போ நித்திய பிரார்த்தனையிலேயே நம்ம நவகிரகங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அவள் நமக்கு அனுகிரக மூர்த்தியாகவே இருக்கா. தனி பிரார்த்தனைன்னு ஒன்றும் இல்லை. அதில் இன்னைக்கு வரும்பொழுது இது மாதிரி குரு பயிற்சி அப்படின்னு வரும்பொழுது அவளுடைய அந்த ஸ்தானத்தில் இப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு அவர் பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு கிரகத்துலேருந்து அவள் பயிற்சி ஆகும் பொழுது அவளுக்கு விசேஷமாக பூஜை பண்ணி அவளுக்குன்னு விசேஷமாக ஹவனங்கள்லாம் பண்ணும் பொழுது அவளுக்கு ஏற்படக்கூடிய பிரீத்தி, அந்த பிரீத்தியில லோகக்ஷேமம் ஏற்படும்.
என்ன பண்ணணும்னா, இந்த 3 கிரகத்துக்கு ஒரே ஸ்பீடு, 3 கிரகத்துக்கு ஒரு ஸ்பீடு அப்படி இருக்கணும். உங்களுக்கு நல்லா விதத்தை நான் கையை காமி எந்த திருசு பண்ணமும் இது அது கிளாஸ் ஆகும்.
லோகக்ஷேமமே ஏற்படும் பொழுது அந்த லோகத்துல தான் நம்மளும் இருக்கிறதுனால நமக்கும் க்ஷேமம் ஏற்படும்.
நான் பேசுறேன், நாராயணன் பேசுறேன். கடைசியில் பூர்ணாஜி போய் பேசணும். கடைசியில் பூர்ணாஜி போய் பேசணும்.
எல்லா ஜனங்களுக்கும் நல்ல விருஷ்டி ஏற்பட்டு முதல்ல இந்த உஷ்ணம் குறையணும். பிரம்மா முராரிஹி திரிபுராந்தகாரி பானுஷசி பூமிசுதோ புதஸ்ச குருஷ்ச சுக்ரஹ சனிபா ராகு கேதவஹ குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். காலம்பர எழுந்தோடனே இந்த ஸ்லோகம் நம்ம எல்லோரும் சொல்லும் பொழுது நவகிரகத்தினுடைய அனுகிரகம் ஏற்படுறது. இன்னும் ஒரு தரம் கூட இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். பிரம்மா முராரிஹி திரிபுராந்தகாரி பிரம்மா முராரிஹி திரிபுராந்தகாரி பானுஷசி பூமிசுதோ புதஸ்ச பானுஷசி பூமிசுதோ புதஸ்ச குருஷ்ச சுக்ரஹ சனிராகு கேதவஹ, குருஷ்ச சுக்ரஹ சனிராகு கேதவஹ குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம், குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். காலம்பரை எழுந்தோன்னே நவகிரகங்களை தியானம் பண்ணுறது. அதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, எல்லா ராத்துலேயும் சிவ பூஜை உண்டு, அம்பாள் பூஜை உண்டு, இல்லைன்னா சாலக்கிராம பூஜை உண்டு. எல்லா கிரகங்களுமே பரமேஸ்வரனுக்குள்ளேயே அடக்கமாக இருக்கிறதுனால சிவனை பிரதட்சணம் பண்ணுறதுனாலையோ, நாராயணனுக்கு பூஜை பண்ணுறதுனாலையோ, தேவிக்கு பூஜை பண்ணுறதுனாலையோ சர்வ கிரகங்களும் சந்தோஷமாயிடுறா. எப்படி நம்ம வந்து ஆகாரத்தை வயிற்றுல தான் ஆகாரங்கிற எப்படி எடுத்துக்கிறோம், உடம்புக்கு எடுத்துக்கிறோம். ஸோ சர்வ அங்கங்களுக்கும் எப்படி அந்த சக்தி கிடைக்கிறதோ அது மாதிரி சர்வ அங்க தேவதைகளாக இருக்கக்கூடிய நவகிரக தேவதைகளுக்கு பரமேஸ்வர பூஜையினாலையும் நாராயணனுடைய பூஜையினாலையும் ஸ்ரீவித்யா பூஜையினாலையும் அவளுக்கு திருப்தி ஏற்படுறது. அம்பாள் சந்தோஷப்பட்டாலே சர்வ நவகிரகங்களும் சந்தோஷப்பட்டு விடுறது. அதில் டெய்லி எப்பொழுதுமே ஏன் நவகிரகங்களை தனியாக பூஜை பண்ணணும் அப்படின்னா, இவாளே பகவானுடைய அங்கங்களாக இருக்கிறதுனால நம்ம பூஜை பண்ணுறோம். அதுக்கப்புறம் இவாள்கிட்ட நம்ம கேட்டுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு முதல்ல சத்புத்தி வேணும். முதல்ல இந்த சனாதன தர்மத்தில் முதல்ல நம்பிக்கை வேணும் எல்லாருக்கும். கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியலையே, இவா எங்கே எங்கே அனுகிரகம் பண்ண போகிறா, நான் டெய்லி பார்க்கறது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பந்துக்களையோ ரிலேஷனையோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையோ இவாளை தானே பார்க்குறேன். கிரகங்கள் என்னுடைய கண்ணுக்கு தெரியலையே, அதனால நான் ஏன் நம்பணும்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்தை முதல்ல நீக்கி நமக்கு முதல்ல சத்புத்தியை கொடுக்கணும். எப்பொழுதுமே இந்த சத்புத்தி, இந்த மாதிரி கிரகங்கள் இடத்துல நம்பிக்கை, நம்மளுடைய சனாதன மதத்துல நம்பிக்கை, இது எல்லாமே
இப்போ எத்தனை கிரகம் ஆச்சு? இப்போ எத்தனை கிரகம் இருக்கு?
சந்திரன் வரைய இருக்கு. சந்திரன்
நம்மளுடைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு.
4
அடுத்து புதன்,
வேதம் வந்து டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய வஸ்துக்களை மட்டும் சொல்லாது, வேதங்கள் பரோட்சமா இருக்கிறது
சூரியன், அங்காரகன், சுக்கிரன், சந்திரன்,
அடுத்து புதன்,
தான் நமக்கு சொல்லி கொடுக்கும்.
குரு.
அதனால பரோட்சமா இருக்கக்கூடிய கிரகங்களையும் அவளுக்கு பண்ணக்கூடிய பூஜைகளையும்
குரு அடுத்து எத்தனை பெருசாச்சு?
என்ன பெருசு
அவளுடைய பயிற்சியெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத சொல்றது ஜோதிஷ சாஸ்திரம்.
தானே.
அந்த ஜோதிஷ சாஸ்திரமும் வேதத்தினுடைய அங்கமாகவே இருக்கிறதுனாலையும் எல்லாமே வேதத்தையே ஆதாரமாக கொண்டு இருக்கிறதுனாலையும் வேதம் நமக்கு பரோட்சத்தை சொல்லாமல் பரோட்சத்தையே சொல்லி கொடுக்கறதுனாலையும் அது நமக்கு இகலோக சௌக்கியத்தையும் அதுக்கப்புறம் உண்டான பரலோக சௌக்கியத்தையும் கொடுக்கறதாக இருக்கிறதுனாலையும் முதல்ல வேதத்தில் நமக்கு நம்பிக்கை ஏற்படணும்.
குரு ஆன உடனே நீங்க உபநேசம் பண்ணணும். குரு ஆன உடனே நீங்க பண்ணணும். நீங்க பண்ணுங்க, சொல்றதை கேளுங்க.
அதுக்கப்புறம் குரு வாக்கியத்தில் நமக்கு ஸ்ரத்தை ஏற்படணும். அப்புறம் நம்மளுடைய அனுஷ்டானத்தில் ஸ்ரத்தை ஏற்படணும். அது எல்லாமே கிரகங்கள் நமக்கு அதை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதுக்காக சூர்யா சௌரிய மதனேந்து ருச்ச பதவீம் சன்மங்கலம் மங்களாஹ சத்புத்திம் ச புதோ குருश्च குருதாம் சுக்ரः சுகம் சம்சனிஹி ராகுர் பாகுபலம் கரோது விபுலம் கேதுஹு குலஸ்ய உன்னதிம் நித்யம் பிரீதிகரா பவந்து பவதாம் சர்வே பிரசன்னா கிரகாஹ.
அடுத்து
கிரகங்கள் பிரசன்னதையா ஆனா நமக்கு எல்லா சௌக்கியமும் கிடைக்கும். சூரிய பகவான் இடத்துல இருந்து நமக்கு சர்வ விட்டமினும் கிடைக்கிறது. சூர்யா சௌரிய மதனேந்து ருச்ச பதவீம் சன்மங்கலம் மங்களஹ சத்புத்திம் ச புதஹ. இன்னைக்கு புதன்கிழமையாகவும் இருக்கு, அழகா குரு பயிற்சியும் நடக்கிறது. சத்புத்திஞ்ச புதோ குருஷ்ச குருதாம், என்னென்ன தேவையோ சர்வத்தையும் கொடுக்கிறவர், வாக் சித்தியை கொடுக்கிறவர். நேத்திக்கே சொன்னார் இல்லையா சாஸ்திரிகள், மேதையை கொடுக்கிறவர், நல்ல பிரஜானத்தை கொடுக்கிறவர். குருஷ்ச குருதாம் சுக்ர சுகம், சுக்கிர பகவான் இருந்தாலே நமக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவர். சம் சனிஹின்னு கொடுக்குறார் அந்த ஸ்லோகத்துல. சனி பகவான் வந்து ஏதோ கெடுதல் பண்ணுவார்னு சொல்லும் பொழுது சம் சனிஹி, அவர் அனுகிரகமூர்த்திங்கிற மாதிரி கொடுக்கிறார்.
வியாதி நிவர்த்திகரன்.
ராகுர் வியாதி நிவர்த்திகரர். ராகுர் பாகுபலம் கரோது விபுலம், கை கால்கள் நல்லா சேஷ்டையா இருந்திருந்து நல்ல பலமா ஏற்படுறதுக்கு ராகுர் பாகுபலம் கரோது விபுலம் கேதுஹு குலஸ்ய உன்னதிம், கேது பகவான் குல விருத்தியை ஏற்படுத்தட்டும். நித்தியம் பிரீதிகரா பவந்து பவதாம் சர்வே பிரசன்னா கிரகாஹ அப்படின்னு நவகிரகத்தை ஒரு பிரதட்சிணமோ நமஸ்காரமோ பண்றதுனால சர்வ பிரீத்தியும் ஏற்படும்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
ஸ்ரீராம் நீ பேசுறியா?